கோவை ரைசிங் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது உறுதியளித்தார். அதே போல இப்பொழுது கோவை புதிய ஒரு தொழிலில் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. நம் இந்த எல்லாருமே நல்லா தெரியும், மோட்டர்ஸ், இந்த வெல்டிங்கில் பெரியது, இந்த டெக்ஸ்டைல்ஸில் பெருசாக இருக்கும். இப்படி தொடர்ந்து கோவை வந்து ஹெவி இன்ஜினியரிங்கில் பெருசாக இருந்துச்சு எல்லாரும். ஆனால் இப்போ சமீபத்தில் இந்த எலக்ட்ரானிக் சைடில் ஒரு பெரிய புஷ் கொடுக்கணும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்து, அதற்கு பிறகு அதை தாண்டி செமிகண்டக்டர் ஸ்பேஸ்லேயும் கோவைக்கு ஒரு பெரிய இடம் இருக்கிறது என்றே அவர் உறுதியாக நம்புகிறார். எனவே தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எஸ் நிறுவனம் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்பு நம்மக்கிட்ட வந்திருக்கும் பொழுது அவங்க இந்த மாதிரி கோவையில் ஒரு சிறிய ஒரு முதலீடை செய்ய போகிறோம், அதன் மூலம் இந்த டெஸ்ட் பண்ணுவோம், நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்க, உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கைடன்ஸ் தொழில்துறை செய்யும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்த வழியாக அவர்களது முதல் கட்ட ஒரு சிறிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன ஒரு ஃபெசிலிட்டி இங்கே அவங்க போட்டிருக்காங்க. இன்று அதற்கு அதன் திறப்பு விழாவுக்கு நாம் வந்திருக்கிறோம். ஆனால் இது இன்னொரு மிகப்பெரிய முத்தாய்ப்பான விஷயம் என்னவென்றால், இங்கே வந்து திறப்பு விழா நடத்துவதற்கு முன்பே யுஎஸ்ல அவங்களது தலைமை செயலாளர் அவங்களோட தலைமை நிர்வாகிகளை எல்லாம் சந்தித்தார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அப்பொழுது அவர்களை சந்திக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள், பாருங்க, உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ்ல எல்லாருமே செஞ்சு கொடுத்துருக்கோம், இவ்வளோ பெரிய ஒரு ஃபெசிலிட்டியை உடனுக்குடன் நீங்கள் செய்யக்கூடிய அந்த வே வேலையை எங்களது துறை செய்திருக்கிறது, எனவே நீங்கள் உங்களது முதலீடை இன்னும் அதிக அதிகப்படுத்த வேண்டும் தமிழ்நாட்டில் என்று அவர் கோரினார். நிறுவனமும் அதை கூர்ந்து கவனித்தது. உடனடியாக நாங்கள் முன் முன்கூட்டியே இந்த செய்தியெல்லாம் முதலமைச்சரோட தேவையெல்லாம் அவரோட கோரிக்கையெல்லாம் நிறுவனத்திடம் சொல்லியிருந்தோம். முதலமைச்சரோட அவங்க மீட்டிங் வந்த பொழுது நிச்சயமாக அடுத்த கட்டமாக இப்போ வந்து ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி இந்த இந்த ஒரு ஃபெசிலிட்டியை பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டமாக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய், பத்து மடங்கு உயரப்போகிறது அந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட். நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டில் முந்நூறு பேருக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்திருக்கிறது. ஸோ திறப்பு விழா நடத்துறதுக்கு முன்பே அடுத்த கட்ட நகர்வையும் உறுதி செய்ய இந்த நிறுவனம் உறுதி செய்திருக்கிறது என்றால் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மீதும் இந்த நிறுவனத்திற்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு வந்திருக்கிறது. ஏன்னா இந்த ஆறு மாதத்தில் நம்மளோட பயணம் செய்ததில் நம்ம எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறோன்றதெல்லாம் இந்த நிறுவனம் பார்க்குறது. ஸோ அதனால் ஒரு ஒரு முதலீடு சே கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது எவ்வளோ எளிதாக இருக்குது, இந்த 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 ஸ்டேட்டில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது எளிதாக இருக்குது, நிச்சயமாக அடுத்த கட்ட முதலீடும் இங்கே செய்யலாம் என்ற அந்த முதல அந்த முடிவை அமெரிக்க பயணத்தின் பொழுது மாண்பு முதலமைச்சர் அவரிடம் அவர்கள் தெரிவித்தார்கள். எனவே அந்த ஒப்பந்தமும் அங்கே கையெழுத்திடப்பட்டது. இதன் மூலம் கோவை ஒரு மிகப்பெரிய செமிகண்டக்டர் டெஸ்டினேஷனாக மாறப்போகுது. இப்போ இங்கே பேசினவங்க கூட சொன்னாங்க, நம்ம எல்லாருமே ரொம்ப பெரிய எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்றது வந்து ஒரு மேட்ரு கிடையாது. இந்த இந்த காலகட்டத்தில் ரொம்ப எளிதாக வந்து இப்போ பல லட்சம் கோடி கொண்டு வந்துடலாம், அது மேட்ரு கிடையாது. ஆனால் எதில் கொண்டு வரோம், எங்கே கொண்டு வரோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதன் மூலம் எப்படி பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உறுதி செய்யப்பட போகிறது தமிழ்நாட்டுக்கு என்பதில் மிக மிக முனைப்பாக இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதே போல எப்படிப்பட்ட வேலைவாய்ப்புகள், நம்பர்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட அது அந்த வேலைவாய்ப்பு அந்த பசங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்க போகிற ஊதியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்ல அதிகமான நல்ல ஒரு ஹை எண்ட் ஜாப்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை. அதற்கு கோவை ரொம்ப ப்ரைமாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் ரொம்ப அமேசிங் டாப் நாச் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இங்கே கோவையில் இருக்கிறதுனால இந்த இடத்த எஸ் நிறுவனம் தேர்வு செய்திருக்கிறது. எனவே நிறுவனத்தினருக்கு எனது நன்றிகளை நான் தெரிவித்திருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர்கள் நீ நேராக போய், ஏன்னா அவங்க வந்து பாரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க, அது திறப்பு நடத்துறதுக்கு முன்னாடி நம்ம கூட எக்ஸ்பேன்ஷனுக்காகவும் அவங்க உறுதி செஞ்சிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. எனவே நீ தான் நேரடியாக நீங்கள் இப்போ நான் நானே நான் முடிஞ்சால் நானே வந்திருப்பேன், பட் நீ போகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என் சார்பாக நீங்கள் நீ அங்கே சென்று அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூறி அனுப்பினார். அதற்காகத்தான் இங்கே வந்தேன். இங்கே நீங்கள் பேசினவர்கள்லாம் உங்களுக்கு எப்படி கோவை மேலே, தமிழ்நாட்டு மேலேயும் கோவை மேலேயும் எப்படி ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். நிச்சயமாக கோவை இன்னும் அதிகமாக இந்த துறையில் நகர்வது, இன்னும் உயரத்துக்கு நகர்வது உறுதி செய்ய வேண்டிய கடமை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடையது என்பதை அவர் தெரிவிக்க சொல்லியிருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு முடிவை எடுத்தார். நிச்சயமாக அதை ஸ்கோர் செய்யாமல் விடமாட்டார். நிச்சயமாக அந்த டார்கெட்டை அச்சீவ் செய்வார்.
சார், கோவையோட முகமாவும் வளர்ச்சிக்கு உதவும் வகையில எம்எஸ்எம்இ கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் குறைஞ்சிருக்கிறதா வாங்க.
கிரிக்கெட் ஸ்டேடியம் பத்தின அப்டேட்.
எதுமா?
கோவையோட முகமா இருக்கிற எம்எஸ்எம்இ செக்டர் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் கோவையில குறைஞ்சிருக்கிறதா குற்றச்சாட்டு இருக்கு.
சி நான் இப்போ இந்த இடத்துல வந்து ஒன்றிய அரசை பற்றி நம்ம பேசக்கூடாது, தேவையில்லாத அந்த உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அந்த கான்ட்ரவர்சி நான் கொடுக்க வேணாம்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இன்னும் ஒன்றிய அரசு அதற்கு நம்ம எம்எஸ்எம்இ செக்டருக்கு இன்னும் நிறைய உதவ வேண்டும். தமிழக அரசு நிச்சயமாக அதற்கு உதவியாக இருப்ப இருக்கும் இருப்போம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை இப்படிப்பட்ட கிளஸ்டர்ஸ் கொண்டு வரும்பொழுது அதை சுற்றி இருக்கிற எம்எஸ்எம்இ கிளஸ்டர் இன்னும் வளரும். ஸோ எம்எஸ்எம்இஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு முழுமையாக தெரியும். நிச்சயமாக சிறு குறு தொழில்களுக்கான வளர்ச்சியை உறுதி செய்யும் இடத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிறார். எந்த ஒரு வளர்ச்சியில் சிறு சிறு தடைகள் எங்கே இருந்தாவது ஒன்றிய அரசு மூலம் ஒரு சிறிய டிசிஷன்ஸ்னால ஏற்பட்டால் கூட அதை சரி செய்வதற்கான வேலையை நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் செய்வார்.
நான் Coimbatore கிரிக்கெட் ஸ்டேடியம் பத்தி ஏதாவது அப்டேட் இருக்கணும்.
மாண்புமிகு நமது விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன் அமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக உறுதியளித்த உறுதியளித்து தேர்தல் வாக்குகள் எண்ணப்பட்டு பத்தே நாட்களில் அந்த ஸ்டேடியம் கட்டப்போகும் இடத்தை வந்து நேரடியாக அவரே தேர்வு தேர்வு செய்து அதற்கு பிறகு ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள்லேயே அங்கே அதுக்கான டிஸ்கஷனை செஞ்சு இப்போ அந்த ஆர்எஃப்பி கூட ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மிக பிரம்மாண்டமான அற்புதமான ஒரு ஸ்டேடியம் கோவைக்கு வருவது உறுதி. Thank you.
Sir, மேடையில கூட சொல்லியிருந்தாங்க, கோவை நகரத்துல வந்துட்டு சாலைகள் மிகவும் மோசமா இருக்கு அப்படின்னு.